இங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து லோக்கஸ்ட், அதாவது வெட்டுக்கிளியில ரிசர்ச் பண்ற அப்படின்ற பேர்ல ஒரு மிகப்பெரிய வெட்டுக்கிளியை உருவாக்குறாங்க. அண்ட் அதோட சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணும் போது அதுல ஒண்ணு தப்பிச்சு போயிருது. அண்ட் ஒரு சில நொடிகள்லயே பத்தாயிரக்கணக்கான வெட்டுக்கிளிகள் அங்க இருந்து பறந்துருது. அந்த ரெண்டு சயின்டிஸ்டும் எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடலாம்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்க தப்பிச்சு போறதுக்குள்ளேயே ஏகப்பட்ட லோக்கஸ்ட் அவங்கள கடிக்க ஆரம்பிக்குது. பட் எப்படியோ கஷ்டப்பட்டு அவங்க வைட்டல் பார்ட்ஸ்க்கு டேமேஜ் ஆகாம எக்ஸிட் டோர் வழியா வெளியே வந்துடுறாங்க. அங்க அவங்களுக்கு டிஸ்இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துலயுமே ஒரு 10 வெட்டுக்கிளிகள் இவங்க கூடவே வந்துருது. அங்க இருந்து வெளியே போகக்கூடிய அந்த எக்ஸிட் கார்டை அவங்க ஒய்ஃப் தெரியாம கீழே போட்டுறாங்க. அண்ட் அதை பொறுமையா எடுத்து ஓபன் பண்றதுக்குள்ள ஏகப்பட்ட லோக்கஸ்ட் இவங்களை கடிக்குது. அண்ட் அதோட பாய்சன் ரொம்பவே டாக்ஸிக்கா இருந்த காரணத்தினால இவங்க ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ரிசர்ச் டீமோட ஹெட் உடனடியாக எல்லாத்தையும் அழிச்சாகணும்னு ஆர்டர் போடுறாரு. உடனே அந்த எல்லா லோக்கஸ்டையும் நெருப்பு வச்சு அழிக்கிறாங்க. பட் இதுல ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, அது அழியறதுக்கு பதிலாக Mutate ஆகி இன்னும் பவர்ஃபுல்லா மாறி அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு வந்துருச்சு. அண்ட் அடுத்த நாள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா வயல்களையும் ஏதோ புயல் வர மாதிரி அந்த லோக்கஸ்ட் தாக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அந்த ஒரு லோக்கஸ்ட்டை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு டார்க் மான்ஸ்டர் மாதிரி இருக்கு. அண்ட் அங்க இருந்த ரெண்டு குழந்தைங்க இதுக்கிட்ட தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக வீட் குடோன்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.